சுவாமி வேதாசலம் எனும் தன் இயற்பெயரை மறைமலையடிகள் என்று மாற்றிக்கொண்ட தனித்தமிழ் வித்தகர் 1876 ஜூலை 15ஆம் நாள் பிறந்தார். தமிழையும் வடமொழியையும் ஆங்கிலத்தையும் நன்கு கற்றவர். வடமொழி கலப்பின்றி தூய நடையில் எழுதி மற்றவரையும் சிறப்பாக தூய நடையில் எழுத வேண்டும் என்று ஆர்வத்தை தூண்டியவர். அதற்காக தனித்தமிழ் இயக்கத்தையே துவங்கியிருக்கிறார். திருக்கழுக்குன்றம் எனும் ஊரில் பிறந்த இவரின் பெற்றோர் சொக்கநாத பிள்ளை, சின்னம்மையார். தந்தை சொக்கநாத பிள்ளை அறுவை சிகிச்சை மருத்துவர். இந்த தம்பதியருக்கு பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் திருக்கழுகுன்றம் சிவன் வேதாசலத்தை வேண்டி பிறந்ததால் இவருக்கு வேதாசலம் என்று பெயர் வைத்தார்களாம். இவர் தந்தை இறந்து விட்டதால் இவரால் பள்ளி படிப்பை முழுமையாக முடிக்க முடியவில்லையாம். இருந்தாலும் இவருக்கு கல்வியின் மீது இருந்த ஆர்வம் குறையாமல்.